இல்லை, நானும் தெரியாம தான் கேட்குறேன். உங்களுக்கு கூணா கொழுப்படுத்து, சூனா கொழுப்படுத்து, பூனா கொழுப்படுத்து, அவ அவ ஏறிக்கிட்டு இறங்கிக்கிட்டு திரியிறாளுங்க. நானே இங்கே முடியாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் ஆஸ்பத்திரிக்கு ஸ்கேனுக்கு அதுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். என் லைவ்ல வரவங்க யாராவது வந்து அவன் அங்கே ஏனா போனான், இவன் இங்கே தேனா போனான், அவன் அங்கே போகிறான். ஏண்டா ஏண்டா உங்களுக்கெல்லாம் எவ்வளவு கூணா கொழுப்பு இருக்குதுன்னா, ஒரு முடியாதவ லைவ்ல வந்து தேவையில்லாதெல்லாம் வந்து பேசாதீங்க, சரிங்களா? அவ அவ கூணா ஏறி தேனா போய் ஊரில் போய் ஒலையில போய் காசை மறைச்சிக்கிட்டு இருக்காளுங்க. என் லைவ்ல வந்து எதுக்குடா பேசுகிறீங்க தேவையில்லாததெல்லாம்? நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டேனா அவங்க என்ன செய்கிறாங்க இவங்க என்ன செய்கிறாங்கன்ட்டு? ஏம்மா ஏம்மா ஊரில் போகிறவங்களே ஒலையில போகிறவங்களே உங்கள் இஷ்டத்துக்கு ஊர் ஊராக போகிறீங்க, வீடியோ போடுறீங்க, தேவையில்லாதெல்லாம் பேசுகிறீங்க. ஏன்னா உங்களுடைய டார்கெட் வந்து சம்பாதிக்கிறதா இல்லை கண்டென்ட்டா இல்லை நாலு மக்களுக்கு உதவி பண்ணுறேன் உதவி பண்ணுறேன்றீங்க. என்ன உதவி பண்ணுறீங்க? நான்லாம் எவ்வளோ அழுது அழுது வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து வயிற்றுல கட்டி வந்து நான் முடியாமல் இருக்கிறேன் அப்படின்ட்டு என்ன உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி முடியாதவங்களுக்கு பார்த்து உதவி பண்ண வழி பாருங்க. தேவையில்லாமல் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காண்டி அவ அப்படி இவ இப்படின்னு எவ்வளோ எப்படியோ போங்க. உங்களுக்கு முடி இருக்கா அள்ளி முடிகிறீங்க, ஊரில் போகிறீங்க, ஒலையில போகிறீங்க. ஏன் என் பாவத்தில் வந்து விழுகுறீங்க? ஏன் என் ஐடியில் வந்து யாரும் போடுறீங்க அவங்க அப்படி இவங்க அப்படின்னு? இனிமேல்லாம் என்னட்ட வந்து அந்த மாதிரிலாம் போடக்கூடாது யாராக இருந்தாலும், சரியா? நானே வலி வேதனையும் ரத்தமும் சதையுமா அப்படியே உயிரை கையில் பிடிச்சிட்டு அழுக முடியாமல் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். யார்கிட்ட போய் எனக்கு இவ்வளோ வேதனை இருக்குது, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு யார்கிட்ட போய் பெர்சனலாக நான் பேச முடியும்? நீங்கள் பூனாவை காட்டி ஊரே சுற்றி ஊரே காசு வாங்குவீங்க. எல்லாம் நீங்கள் பண்ணுற வேலையை பூரா பண்ணிட்டு எதுக்கு ஏன் லைவில் வந்து யாரும் போடுறீங்க? இனிமேல் என் லைவ்ல எல்லாம் வந்து யாரும் எதையும் போடக்கூடாது, வைக்கக்கூடாது. நானே வலி வேதனையில் அப்படியே செத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு ஸ்கேனுக்கு ஒரு பஸ்ஸுக்கு நான் சாப்பாடு கூட வழி இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்படுறேன். உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கெல்லாம் எதுக்கு என் ஐடியில் வந்து போடுறீங்க? யாரை பற்றி யாரும் இனிமேல் போட்டீங்க உங்களுக்கு நல்லா தெரியாது, நான் சொல்லிட்டேன், சரியா? என்கிட்டலாம் யாரும் பெர்சனலாக கிடையாது. நம்ம யார்கிட்ட சொல்லுவேன்? இந்த இப்போ ஸ்கேன் எடுக்கணுன்றாங்க. ஏண்டி இப்படி அலையிறீங்களேடி, இப்படி முடியாதவங்களுக்கு உதவுங்கடி. முடியாதவங்களுக்கு ஒரு ஒரு உயிரை காப்பாற்றுங்க, சரியா? அதை விட்டுட்டு போய்கிட்டு என்னென்னமோ போட்டுக்கிட்டு இங்கே வந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்கிட்ட எதுக்கு போடுறீங்க நீங்களாம்? உங்களுக்கு கூத்தடிக்குதா? என்னை பார்க்கும்போது உங்களுக்கு விளையாட்டா தெரியுதா? நான் ஒரு ஒருத்த மாதிரி நடிக்க மாட்டேன். அவ அவ கடனாக இருந்தால் கூட ஐயோ எனக்கு கடனாக இருக்கே, நான் சாக போகிறேன், என்னை காப்பாத்துன்றாளுங்க. நான் நோயால் செத்துக்கிட்டு இருக்கேன். வயிற்றுல கட்டியை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு நிமிஷம் செத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம யார்கிட்ட சொல்லுவேன்?
எனக்கு கடவுள் ரூபத்தில் யாராவது வந்து காப்பாற்றுங்க, சரிங்களா? மூணு மூணு இது வந்துடுச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், பெர்சனலாக யாரும் கிடையாது. என் லைவில் வந்து அவங்க அப்படி இவங்க அப்படிலாம் போடாதீங்க. இந்த போகிறவளுகளே போகிறவளுகளே சம்பாதிக்கிறவளுகளே இப்படி முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்கடி. என்னைய மாதிரி நிறையா பேர் இருக்காங்க அனாதியா, தெரியுமா? ஒரு பஸ்ஸு காசு இல்லாமல், ஒரு சாப்பாட்டு காசு இல்லாமல், ஒரு ஸ்கேன் எடுக்க ஒரு 10 ரூபா கூட இல்லாமல், இல்லை நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு என்ன என்ன நடக்குது ஒன்றுமே புரியலை. இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி பண்ணுறதா நல்லது. நாளைக்கு செத்தே போயிட்டா ஐயோ நான் செய்யலாம்னு நினச்சனே, ஐயோயோ நான் செஞ்சிருப்பேனே. அது இல்லைங்க வாழ்க்கை, அது இல்லை. இவளுக பூரா அங்கிட்டு இங்கிட்டு சுற்றுற ஆளுங்க, காசு சம்பாதிக்கிற ஆளுங்க. இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்கடி, சரிங்களா? உங்களுக்கு நல்ல புண்ணியம் கிடைக்கும்.